வணக்கம். பௌர்ணமி தினத்தில் கற்பூர நாயகியை பாடி களிப்புதனை எய்துவோம். கற்பூர நாயகியே கனகவல்லி, காளி மகமாயி கருமாரியம்மா, பொற்கோவில் கொண்ட சிவகாமி அம்மா, பூவிருந்த வள்ளி தெய்வ யானையம்மா, விற்கோல வேதவல்லி விசாலாட்சி, விழிக்கோல மாமதுரை மீனாட்சி, சொற்கோவில் நான் அமைத்தேன் இங்கு தாயே, சுடராக வாழ வைப்பாய் என்னை நீயே. அம்மா கற்பூர நாயகியே கனகவல்லி, காளி மகமாயி கருமாரியம்மா, புவனமுழுதும் ஆளுகின்ற புவனேஸ்வரி, புறமெரித்தோன் புறமிருக்கும் பரமேஸ்வரி, நவநவமாய் வடிவாகும் மகேஸ்வரி, நம்பினவர் கைவிளக்கே சர்வேஸ்வரி, அம்மா கவலைகளை தீர்த்துவிடும் காளீஸ்வரி, காரிருளின் தீச்சுடரே ஜோதீஸ்வரி, உவமான பரம்பொருளே ஜெகதீஸ்வரி, உன்னடிமை சிறியேனை நீ ஆதரி. அம்மா கற்பூர நாயகியே கனகவல்லி, காளி மகமாயி கருமாரியம்மா, உன்னிடத்தில் சொல்லாமல் வேறு எந்த உறவிடத்தில் முறையிடுவேன் தாயே எந்தன் அன்னை அவள் நீ இருக்க உலகில் மற்ற அந்நியரை கெஞ்சிடுதல் முறையோ அம்மா. அம்மா கண்ணீரை துடைத்துவிட ஓடிவா அம்மா, காத்திருக்க வைத்திடுதல் சரியோ அம்மா. சின்னவளின் குரல் கேட்டு முகம் திருப்பு, சிரித்தபடி என்னை தினம் வழி அனுப்பு. அம்மா கற்பூர நாயகியே கனகவல்லி, காளி மகமாயி கருமாரியம்மா, கண்ணிரண்டும் முன்னுருவே காண வேண்டும், காலிரண்டும் முன்னடியே நாட வேண்டும், பண்ணமைக்கும் நாவுனையே பாட வேண்டும், பக்தியோடு கையுனையே கூட வேண்டும். அம்மா எண்ணமெல்லாம் உன் நினைவே ஆக வேண்டும், இருப்பதெல்லாம் உன்னுடையதாக வேண்டும். மண்ணளக்கும் சமயபுர மாரியம்மா, மக்களுடைய குறைகளெல்லாம் தீருமம்மா. அம்மா கற்பூர நாயகியே கனகவல்லி, காளி மகமாயி கருமாரியம்மா.
நெற்றியிலே குங்குமமே நிறைய வேண்டும், நெஞ்சினுள் திருநாமம் வழிய வேண்டும், கற்றதெல்லாம் மென்மேலும் பெருக வேண்டும், கவிதையிலே உன்னாமம் வாழ வேண்டும், அம்மா சுற்றமெல்லாம் நீடூழி வாழ வேண்டும், ஜோதியிலே நீ இருந்து ஆள வேண்டும். மற்றதெல்லாம் நான் உனக்கு சொல்லலாமா, மடி மீது பிள்ளை என்னை தள்ளலாமா? அம்மா கற்பூர நாயகியே கனகவல்லி, காளி மகாமாயி கருமாரியம்மா. காற்றாகி கனலாகி கடலாகினாய், கருவாகி உயிராகி உடலாகினாய், நேற்றாகி இன்றாகி நாளாகினாய், நிலமாகி பயிராகி உணவாகினாய், அம்மா தோற்றாலும் ஜெயித்தாலும் வாழ்வாகினாய், தொழுதாலும் அழுதாலும் வடிவாகினாய், போற்றாத நாளில்லை தாயே உன்னை, பொருளோடும் புகழோடும் வைப்பாய் என்னை. அம்மா போற்றாத நாளில்லை தாயே உன்னை, பொருளோடும் புகழோடும் வைப்பாய் என்னை. அம்மா கற்பூர நாயகியே கனகவல்லி, காளி மகமாயி கருமாரியம்மா. பாடலை கேட்ட அனைவருக்கும் அன்னையின் அருள்.